வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சுய முன்னேற்ற உத்திகள் பற்றி பார்த்து வருகிறோம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு, DECISION MAKING, முடிவுகள் எடுப்பது எப்படி அப்படிங்கிற தலைப்பு. இது குறித்து நம்மோடு உரையாட வந்திருப்பவர் மாணவி ஹோமா ஹெலன். வணக்கம். நீங்கள் என்ன படிக்கிறீங்க? What's your ambition?
நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் ஆம்பிஷன் வந்துட்டு ஐஏஎஸ் ஆகணும்.
அருமையான இலக்கு. நீங்கள் ஆஸ் your student life அல்லது வீட்டில் என்ன மாதிரி சிக்கல்கள் வரும்போது முடிவுகள் எடுப்பதில் சிரமம் இருக்குது சொல்லுங்கள். அதை பற்றி என்ன உத்திகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு காம்படிஷன் அதெல்லாம் வந்துட்டு நிறையா சேரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காம்படிஷன் ஸ்கூல்லேயுமே வந்துட்டு நிறையா சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணுவாங்க. எங்களுக்கும் சேரணும்னு ஆசையாக இருக்கும். பட் வந்துட்டு கொஞ்சம் டைம் டெஃபிஷியன்சி ஆகும்போது எங்களுக்கு வந்துட்டு எப்படி சேரணுமா வேணாமா, சேர்ந்தா நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா முடியாதா, அது வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஆனால் சேர்ந்தா ப்ரைஸ் வரணும் அப்படின்ற ஒரு எய்மும் இருக்கும்.
அந்த ஆசை இருக்குது, ஆர்வம் இருக்குது, ஆனால் தயக்கம் இருக்குது இல்லையா?
அதுவும்
சொல்கிறீங்க இல்லையா? அந்த ஆசை முடிவாக மாறுறதுல உள்ள கேப் என்னென்னா போதிய டேட்டா இல்லாமல் இருக்கிறது தான். சரியா? எப்போவுமே டெசிஷன் மேக்கிங்கிறது ஒரு சில கட்ட ப்ராசஸ். ஒன்று, என்ன சிக்கலோ சிக்கல் தொடர்பான தகவல்கள் சேகரிக்கிறது. சரியா? இப்போது ஆசைப்படுறீங்க, உண்மையிலே போட்டியில் சேர்ந்து ஜெயிச்சா பெரிய பாராட்டு கிடைக்கும், உங்களுடைய ஃப்யூச்சருக்கும் அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ்லாம் பல வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ப்ளஸ். ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஒரு தயக்கம், பயம் இருக்குது. எதனால்? இதுவரை நம்ம பெருசாக பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், அல்லது ஏற்கனவே சில நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, தைரியம் இல்லாமல் இருந்துட்டோம், இப்போ முடியுமா எப்படிங்கிற கேள்வி இருக்குது இல்லையா? இப்போ தான் you need some data. சரியா? இப்போது பேச்சு போட்டின்னா என்ன தலைப்புகளில் நமக்கு பேச சொல்லுவாங்க, அல்லது நம்ம தலைப்பு தேர்ந்தெடுத்து பேசணும்னா என்ன தலைப்புகளில் பேசலாம், அது தொடர்பான மெட்டீரியல் எங்கே கிடைக்கும். சரியா? இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தலைப்பு என்ன, தலைப்பு தொடர்பான டேட்டா என்ன, டேட்டா கிடைச்சாலும் அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது, அதை வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி பார்த்து நம்மளே சொல்லி பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி தனியாக பேசி பார்க்குறது, இதெல்லாம் பண்ணியாச்சுன்னா என்ன ஆகிடும், ஜெயிச்சிடலாமா இல்லையா? ஸோ இந்த ஸ்டெப்ஸ் இருக்குங்கிறத ரெக்கக்னைஸ் பண்ணணும். இந்த ஸ்டெப்ஸில் கரெக்டாக கமிட் பண்ணிட்டோன்னா you can win. சரியா? அதனால் எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா டேபிள் மெத்தட்னு சொல்லுவோம். ஒரு டேபிள் டெக்னாலஜின்னு கூட வச்சுக்கோங்க. ஒரு டேபிளுக்கு மேலே உள்ள பலகை இருக்கும், நீள டேபிள், ஒரு பத்தடி டேபிள் பலகை இருக்குது. ஆனால் அந்த அதை டேபிளாக மாற்றினா என்ன செய்யணும்?
கீழே லெக்ஸ் வைக்கணும் இல்லையா, கால் வைக்கணும். சரியா? சிலர் என்ன பண்ணிடுறாங்க, ஒரு கால் வச்ச உடனே நிற்குமான்னு நினைக்கிறாங்க. முழுக்க டேட்டா அனலைஸ் பண்ணாமல் ஒரே ஒரு கால் வச்சா டேபிள் நிற்குமா? நிற்காது இல்லையா?
சரி.
குறைஞ்சது நாலு கால் அல்லது எட்டு கால் பத்து கால் வச்சிட்டிங்கன்னா வெரி ஸ்ட்ராங் டேபிள் ஆகிடும். அப்போது அந்த பத்து டேட்டாவை தேடுறது இருக்கு இல்லையா? பேச்சு போட்டியில் கலந்து கொள்ளணும்னா முதல்ல நமக்கு தலைப்பு தெரியணும். தலைப்பு நமக்கு தெரியாட்டி கூட டீச்சர்கிட்ட கேட்கலாம், அப்பாட்ட கேட்கலாம், இல்லை நெட்டில் தேடி எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியாக அது சால்வபிள் தான். அடுத்த ஸ்டெப் என்ன? அந்த தலைப்பில் என்ன விஷயங்கள் மெட்டீரியல் கேதர் பண்ணணும், இது ரெண்டாவது லெக். சரியா? ஸோ அதுக்கு வந்து என்ன மெத்தட், அது டீச்சர்கிட்ட கேட்கலாம், அப்பாட்ட கேட்கலாம், நெட்லேருந்து எடுத்துக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்ன பேசணுங்கிற விவரங்களை எடுக்கிறது ரெண்டாவது லெக். மூணாவது லெக் என்ன? ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறது. சரியா? தனக்கு தானே ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறது, ஃபுல்லாக ஓகே பேப்பரில் எழுதி தானே ப்ராக்டிஸ் பண்ணுறது மூணாவது லெக். நாலாவது லெக் என்ன? ஒரு நல்ல அருமையான ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்கிட்ட பேசி காட்டுறது, அவங்க மோட்டிவேட் பண்ணுவாங்க. சரியா? இப்போ இந்த நாலு லெக் வச்சாச்சுன்னா என்ன ஆகிடுது? ஸ்ட்ராங் டேபிள் வந்துடுது. ஸோ டெசிஷன் மேக்கிங்கிறது மேக்கிங் எ டேபிள், இதுதான் ஒரு சிம்பிள் டெக்னிக். ஒரே விஷயம், அது தொடர்பான டேட்டாவை கேதர் பண்ணணும். அந்த ப்ராசஸ்க்கு உட்படுத்திட்டிங்கன்னா DECISION MAKING ஈஸி. பேச்சு போட்டி கலந்துக்கிறது மட்டும் இல்லை, பல வகையான சிக்கல்கள் வரலாம். லைஃப்பில் வரலாம், ஃப்ரெண்ட்ஸுக்கு வரலாம், பேரண்ட்ஸுக்கு வரலாம். அப்போ கூட you can help them. சரியா? ஒரு சிக்கலில் இருக்கிறாங்க, இந்த வீட்டில் ஒரு நிதி சிக்கல் அல்லது ரிலேட்டிவ்ஸ் மத்தியில் ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஸ் பிரச்சனைகள், எதுவாக இருந்தாலும் you can help them out. எப்படி? By helping them to take right decisions. Right decisions நான் சொல்லக்கூடிய இந்த டேபிள் மெத்தட் தான். சரியா? வெறுமனே பலகை வச்சா நிற்காது. அப்போது அதுக்குரிய ஒவ்வொரு டேட்டாவை நீங்கள் சேர்க்கணும். உரிய தகவல்களை சேகரி சேகரித்து காலை வச்சு பலகை மேலே வச்சிட்டிங்கன்னா வெரி ஸ்ட்ராங் டெசிஷன்ஸ் கிடைக்கும். அதுக்கு ஒரு சயின்டிஃபிக் மெத்தடு கூட சொல்லுவாங்க, ஸ்வாட் அனாலிசிஸ்ன்னு சொல்லி. ஏன்னா ஸ்வாட்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ், அது ஒரு அக்ரானிம் தான். S for strength, W for weakness, O for opportunities, T for threat. இந்த நாளையும் அனலைஸ் பண்ணணும். இப்போ என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன? இப்போ பேச்சு போட்டியில் நான் கலந்துக்கன்னா என்னுடைய ஸ்ட்ரென்த் என்ன? நான் வந்து ஆல்ரெடி நல்ல வாயாடின்னு பேர் வாங்கியிருக்கிறேன், து துடுக்காக பேசுவேன், இது என்னுடைய ஸ்ட்ரென்த் ஃபார் எக்ஸாம்பிள். சரியா? வீக்னஸ் என்ன? நான் வந்து இதுவரை பேசினதில்லை, என்ன கிளாஸ் ரூமில் பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயங்குறேன், ஸ்டேஜில் முந்நூறு ஐநூறு பேர் முன்னாடி பேசுகிறது என்னுடைய வீக்னஸ். சரியா? But it can be overcome. ஏன்னா பை ப்ராக்டிஸ் ஓவர் கம் பண்ணிடலாம். ஏற்கனவே ஸ்டேஜில் பேசின எல்லாருமே இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தயங்கி தயங்கி இருந்து தான் அதை உடச்சி ஒரு கட்டத்தில் பேசுகிறாங்க. ஸோ என்னுடைய வீக்னஸ் வந்து இதுவரை பேசலைங்கிறது என்னோடய வீக்னஸ். என்னுடைய ஸ்ட்ரென்த்து நான் ஆல்ரெடி கொடுக்க என் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுவேன். சரியா?
ஆப்பர்ச்சுனிட்டி என்ன? இதை நான் பேசிட்டேன்னா, தைரியமாக பேசிட்டேன்னா நல்ல பாராட்டு கிடைக்கும், எனக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும், என்னுடைய ஃப்யூச்சர் ஜாபு கூட அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா? த்ரெட்ஸ் என்ன? ஒருவேளை நான் தயங்கி திணறிட்டேன்னா கேலி பண்ணுவாங்களோ அப்படிங்கிற த்ரெட்டு. பட்டு யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னா அடுத்தவங்களுடைய கேலி கிண்டலுக்காக நம்முடைய வாழ்க்கை ஒரு எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. எனக்கு ஒரு கோல் இருக்குது, நான் அச்சீவ் பண்ணணும்னு சொன்னால் அடுத்தவங்களுடைய கேலி கிண்டல் என்னை எந்த வகையிலையும் பொருட்படுத்தக்கூடாத விஷயம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். டெசிஷன் மேக்கிங்கில் சிக்கல் வரும்போதெல்லாம் இந்த ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ், த்ரெட்ஸ் என்னன்னு ஒரு லிஸ்ட்டு போடுங்க. என்ன போட்டுட்டு ஸ்ட்ரென்த்தில் ஊறி நின்று ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டியை மனசில் வச்சுட்டு த்ரெட்டை வின் பண்ணி ஈஸியாக ஜெயிக்கலாம். சரியா? ஸோ அதனால் டெசிஷன் மேக்கிங்கில் குறிப்பாக இந்த ரெண்டு உத்திகளை பயன்படுத்தணும். என்ன உத்திகள் சொன்னேன் சொல்லுங்கள்? ரெண்டு டெக், அதுக்கு முன்னாடி Table technology.
ஸ்வாட் டேபிள் டென்னிஸ்.
இந்த ரெண்டு டெக்னிக்கையும் பயன்படுத்தி முடிவுகள் எடுப்பதில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வணக்கம். வணக்கம்.